14/12/2023 வியாழக்கிழமை இன்றைய இறைவார்த்தை. எசேக்கியேல் 36:9, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர்தாமே உங்கள் யாவரையும் இந்த நாட்களில் கண்மணி போல் காத்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து தேவ நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியம் செய்வாராக. இந்த நாளிலும் எசேக்கியேல் 36:9 வசனத்தை வாசிக்கும் போது, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன் என்று ஆண்டவர் சொல்றார். உங்கள் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவாராம். ஆண்டவர் உங்களை பக்கத்தில் வந்து உங்கள் கூடவே இருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்க போகிறார். உங்களை வழிநடத்த போகிறார். இதுவரைக்கும் என் கூட யார் இருப்பா, என்கிட்ட யார் பேசுவா, என் கூட யார் பழகுவா, எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறா, எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லி கலக்கத்தோடும் வேதனையோடும் யாருமே இல்லைன்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருந்து இருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பட்சத்திலிருந்து, உன் பக்கத்திலிருந்து நான் கண்ணோக்குவேன், நான் பார்த்துட்டே இருப்பேன், உனக்கு வேண்டியதை செய்ய போகிறேன். தூரத்திலிருந்து அல்ல, உன் பக்கத்திலிருந்து, உன் கூடவே இருந்து. இதுவரைக்கும் உனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி எழுதியிருக்கலாம், யாருமே இல்லைன்னு சொல்லி எழுதியிருக்கலாம், என் வேதனை யார்கிட்ட சொல்ல முடியும்னு சொல்லி அழுதிருக்கலாம், என்னை விசாரிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி அழுதிருக்கலாம், யார்கிட்ட சொன்னா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லியிருக்கலாம். உங்க பக்கத்தில் வந்து ஒருவர் உங்களை கண்ணோக்க போகிறார். உங்க பக்கத்துல ஒருத்தர் வர போகிறார். இதுவரைக்கும் உங்களை பார்த்து எத்தனை பேரோ நீங்க கிட்ட போயும் அவங்க தூரம் போயிருக்கலாம். நீங்க வருகிறீர்கள் என்று தெரிந்த அந்த இடத்தை விட்டு எத்தனை பேரை கடந்து போயிருக்கலாம். உங்களை பார்த்து பார்க்காத மாதிரி இருந்திருக்கலாம். எல்லாம் செஞ்சிருக்கலாம். இந்த உலகத்துல மனிதன் எது வேணாலும் செய்யலாம். தெய்வம் இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்தில் வருகிறார். உங்க பக்கத்துல வந்து உங்களை கண்ணோக்க போகிறார். உங்களோடு இருக்க போகிறார். உங்க பக்கத்துல இருந்து கண்ணோக்கி என்ன செய்வார் தெரியுமா? உங்களை பெருக பண்ண போகிறார். உங்களை பலுக பண்ண போகிறார்.
முந்தின சீரை பார்க்கலும் பிந்தின சீர் நற்சீராய் இருக்கும் சொன்ன தேவன் உங்களை மிகவும் பெருக பண்ண போகிறார். உங்க நிலைமையை, நீங்க இழந்து போன ஆசீர்வாதம், இழந்து போன நன்மைகள், இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தரப்போகிறார். சுகம், ஆரோக்கியத்தை திரும்ப தரப்போகிறார். சமாதானத்தை திரும்ப தரப்போகிறார். இந்த நாளில் அந்த தெய்வத்தினிடத்துல வந்து பாருங்க, அந்த இயேசுவை கூப்பிட்டு பாருங்க. உங்க பக்கத்துல வருவார், உங்க பக்கத்துல வருவார். வேதத்திலே இயேசு மலை பிரசங்கத்தை முடித்து விட்டு அவர் இறங்கி வரும்போது குஷ்டரோகி ஒருவன் இருக்கிறான். அந்த நாட்களிலே குஷ்டரோகி யாரும் வீட்டுக்குள்ளேயோ ஊருக்குள்ளேயோ வைக்கிறதில்லை, ஊருக்கு வெளியே வைப்பார்கள். அவனிடம் யாரும் போக மாட்டார்கள். அவனுக்குன்னு யார் இருந்தாலும் அவனை கண்டு கொள்ள மாட்டார்கள். இயேசு மலை பிரசங்கத்தை முடித்து விட்டு இறங்கி வரும்போது அவனுடைய வசனத்தை கேட்டுக் கொண்டிருந்தான் தூரத்திலிருந்து. அவன் இயேசுக்கு எதிர்கொண்டு போகும்போது எல்லாரும் சொல்லியிருக்கலாம், இயேசுவே அவன் குஷ்டரோகி, அவன் பக்கத்துல யார் போக வேண்டாம், அந்த குஷ்டரோகம் நம்மளை தாக்கும் சொல்லி. ஆனால் இயேசுவிடத்தில் அவன் வந்தபோது இயேசுவிடத்தில் சொல்றான், உமக்கு சுத்தமான என்னை சுத்தமாக்குமால் ஆகும் சொல்றான். இயேசு சொல்றான், எனக்கு சுத்தம் பண்ணி நீ சுத்தமாகும் சொல்றான். எல்லாருமே ஒதுக்கி வைக்கப்பட்ட, எல்லாராலும் வெறுக்கப்பட்ட, இந்த நோய் எங்களுக்கு வந்துடும் நீ போயோ என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட இந்த குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கின தேவன் அவனிடம் யாரும் வரவில்லை, அவன்கிட்ட யாரும் வரவில்லை. அவனுக்கு ஒருவேளை ஆகாரம் கொடுக்க கூட யாரும் பக்கத்தில் வர மாட்டார், அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இயேசு அவனுக்கு கிடந்தார். இயேசு அவன் பட்சத்தில் போனார். அவன் கிட்டே போய் அவனை தொட்டு சுகமாக்கினார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க, எவ்வளவு பெரிய அன்பு பாருங்க. இன்னைக்கு உலகமே உங்களை ஒதுக்கலாம், இயேசு உங்க பக்கத்துல வருகிறார், உங்களை தொடுகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் உங்களையும் தொட விரும்புகிறார். இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என் பட்சத்தில் வந்து என்னை கண்ணோக்கி என்னை தொடுங்க ஆண்டவர்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் தொடுவார். நல்ல பிதாவே, இன்னைக்கு எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நீ பேசி கொண்டிருக்கிறீர். தகப்பனே, உங்கள் பட்சத்தில் வந்து கண்ணோக்கவே சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தை வீணாய் போகாது. இந்த வார்த்தை முடிய கர்த்தர் செய்வீராக.
எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட குஷ்டரோகியின் இடத்தில் போய் அவனை தொட்டு சுகத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. போதும் இந்த பிள்ளைகள் எந்தெந்த நிலைமையில யாரால் கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே இருக்கலாம்ப்பா. இனிமேரோ மறைமுகமாய் இந்த பிள்ளைகளுக்கு குழிகளை வெட்டி கொண்டு இருக்கலாம், இந்த பிள்ளைகளை தனிமைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஏசப்பா, இப்போதே உடைய வல்லமையுள்ள கரம் இந்த பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் அப்பா. தனிமையாய் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உடைய கரம் இறங்கட்டும். இப்போதே இறங்கி அற்புதங்களை செய்யட்டும். நீர் கூட இருப்பீராக. நீர் இப்போதே பட்சத்தில் இறங்கி வந்து நீருடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அதிசயத்தை காணப்பண்ணும், விடுதலை கட்டளையிடும், நன்மையானவர்களை செய்யுங்கப்பா. வியாதிகள் மாறட்டும், நோய்கள் மாறட்டும். பிள்ளைகளின் திருமண காரியத்தில் இப்போ நல்ல நடப்பதாக தேவன் செய்யும்படிக்கு ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்யும் தகப்பனே, எல்லாம் நன்மையாகவே முடியப்படுகிறது. நன்மையாய் முடியப்படுகிற கிருபைகளுக்காக நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.